வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
இந்த சிறுநகர கணக்கன், மஃபசில் அக்கவுண்டன்ட், தினம் தினம் காலை வேளையிலே தன் தொண்டை கிழிய அன்பை பற்றி பினாத்தி கொண்டிருக்கிறானே என்பதற்காக நீங்கள் அன்பு காட்ட வேண்டாம். இன்னொரு பெரியவரும் இதே கருத்தை சொல்லுகிறார். இப்பொழுதல்ல, அவர் 2000 சொச்சம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். நம் மொத்த வாழ்க்கைக்கு வழிகாட்ட 1330 குறட்பாக்களை எழுதிய திருவள்ளுவர் அன்பு காட்டுங்கள் என்று 10 குறள்களில் சொல்கிறார். அன்புடைமை என்ற ஒரு அதிகாரத்தை வைத்திருக்கிறார். வாய்ப்பு இருப்பவர்கள் அந்த 10 குறட்பாக்களை மனப்பாடம் செய்து அதன்படி நடக்க முயன்று பாருங்கள். இன்று அந்த 10 குறளிலே ஒரு குறளுக்கு பொருள் கொள்வதில் இருக்கும் சிக்கலை பற்றி பார்க்கலாம். முதலில் அந்த குறளை பார்ப்போம். அறத்திற்கே அன்பு சார்ப என்பர் அறியார் மறத்திற்கும் அகுதே துணை. அறத்தின் வழியில், அதாவது தர்ம வழியில் நடப்பதற்குத்தான் அன்பு தேவைப்படும் என்று அறிவில்லாதவர்கள் சொல்லுவார்கள், வீரத்தின் வழியில் செல்பவருக்கும் அன்புதான் துணை. இப்படித்தான் இந்த குறளுக்கு பல வருடங்களாக பொருள் கொண்டிருக்கிறோம். அதாவது அர்ச்சகர்களாகவோ ஆசிரியைகளாகவோ இருப்பவர்களுக்கு மட்டும் அன்பு துணையாக இருக்காது, போர் வீரனுக்கும் அன்புதான் துணையாக இருக்கும். இந்த பொருளைத்தான் இதுவரை பின்பற்றி வந்திருக்கிறோம். ஆனால் இப்படி பொருள் கொள்வதிலே ஒரு சிக்கல் இருக்கிறது. முதலிலே அறத்திற்கு அன்பு சார்ப என்று வள்ளுவர் சொல்லிவிட்டார். அதாவது தர்ம வழியில் நடப்பதற்குத்தான் அன்பு வேண்டும் என்பதில்லை என்று இழுத்தால் அதனை தொடர்ந்து வருவது அற வழிக்கு நேர் எதிர்ப்பதமாக அல்லவா இருக்க வேண்டும். மரம் என்றால் வீரம் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது, சரிதான். வீரர்களை மறவர்கள் என்று சொல்கிறோம், சரிதான். ஆனால் இந்த குறளில் வரும் மரத்திற்கு வீரம் என்று பொருள் கொண்டால் விபரீதமாகிவிடும். வீரம் என்பது அறத்தின் எதிர்ப்பதமாகிவிடும். மரம் வீரம் என்று கொண்டால் அறத்தின் எதிர்ப்பதமாகிவிட்டால் அனர்த்தமாகிவிடும். வீரனாக இருப்பதே பாவம் என்ற அர்த்தம் வந்துவிடும். எனவே இந்த குறளில் வரும் வீரம், வரும் மரம் என்ற சொல் வீரத்தை குறிக்காது, மாறாக அறத்திற்கு எதிரடையான தன்மையை குறிக்கும், அதாவது பாவத்தை குறிக்கும் என்று நான் முதலில் சொன்ன பொழுது, நீ சொல்ற அனர்த்தம் அர்த்தம் இல்லை, அனர்த்தம் பயங்கரமா இருக்கு என்று சீறினான் என் நண்பன். நல்லதை செய்யறதுக்கு அன்புதான் துணை, பாவம் செய்யறதுக்கும் அன்புதான் துணைனா பாவிகள் எல்லாம் தியாகிகள் ஆயிடுவாங்களே. அன்பு உள்ளவன் பாவம் செஞ்சா தப்பு இல்லைன்னு ஆயிருமே. முதலில் எனக்கு இந்த வாதத்திற்கு சரியான எதிர்வாதம் செய்ய முடியவில்லை. ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை என்னை அழைத்து பேசிய என் குருநாதர் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்தார். அதாவது இந்த குறளை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? நல்ல வழியில் நடப்பதற்கு அன்பின் துணையை நாட வேண்டும், தீய வழியில் நடக்காமல் இருப்பதற்கும் அன்பின் துணையைத்தான் நாட வேண்டும் என்று பொருள் கொண்டார். இதற்கு இந்த பொருளை உறுதிப்படுத்த, இந்த பொருளை இன்னும் நன்றாக விளக்க உங்களுக்கு ஏதாவது உதாரணம் தோன்றுகிறதா என்று கேட்டார். என் மனதிலே இரண்டு உதாரணங்கள் தோன்றின. ஒன்றை அப்பொழுதே அவரிடம் சொல்லிவிட்டேன், இன்னொன்றை இப்பொழுது உங்களிடம் சொல்கிறேன். நாற்றம் என்ற சொல் பொதுவாக வாசனையை குறிக்கும். நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் என்று திருப்பாவை ஆண்டாள் சொல்கிறாள். கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ என்று நாச்சியார் திருமொழியில் சொல்கிறாள். ஆனால் நாம் பேச்சு வழக்கில் நாற்றம் என்றால் துர்நாற்றம் என்றுதான் பொருள் கொள்கிறோம். நாத்தம் அடிக்குது என்றுதான் சொல்கிறோம். ரொம்ப நல்ல நாத்தம்பா என்று யாரும் சொல்வதில்லை. நல்ல வாசனை என்றுதான் சொல்கிறோம். வாசனை என்ற சொல்லைத்தான் நல்ல மனத்தை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்துகிறோம். நல்ல வாசனையா இருக்கு என்று சொல்கிறோம். கெட்ட நாத்தம் என்கிறோம். நாத்தம் என்றாலே துர்நாற்றம், கெட்ட நாற்றம் அல்லது பயங்கரமான துர்நாற்றம் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். இப்படியெல்லாம் மொழி வளைந்து கொடுக்கிறது. அதேபோல் மரத்திற்கும் அகுதே துணை என்பதை பாவம் செய்யாமல் இருப்பதற்கும் அன்பே துணை என்று நாம் நிச்சயமாக பொருள் கொள்ளலாம். தமிழ் மொழி நமக்கு அந்த அளவுக்கு வளைந்து கொடுக்கும். அடுத்த உதாரணம் நான் என் குருநாதரிடம் சொன்னது, ஒரு நல்ல மொழிக்கு வளைந்து கொடுக்கும் தன்மை அதிகமாக உண்டு. தமிழுக்கு அது நிறையவே உண்டு. உதாரணமாக தூக்க மாத்திரை என்று சொன்னால் என்ன பொருள்? அதை சாப்பிட்டால் தூக்கம் வரும் என்று தானே பொருள். சரி, அப்படி என்றால் தலைவலி மாத்திரை என்றால் அதை சாப்பிட்டால் தலைவலி வரும் என்றா பொருள் கொள்வது? காய்ச்சல் மருந்து என்றால் அதை அருந்தினால் காய்ச்சல் வரும் என்றா பொருள் கொள்வது? இது அபத்தமாகிவிடுமே. வராது, அந்த பொருள் வராது. தூக்க மாத்திரை என்பதை தூக்கத்தை கொடுக்கும் மாத்திரை என்றும், தலைவலி மாத்திரை என்பதை தலைவலியை போக்கும் மாத்திரை என்றும் பொருள் கொள்ள வேண்டும். அறத்திற்கு துணை என்கின்ற பொழுது அறவழியில் செல்வதற்கு அன்பு துணை என்றும், மரத்திற்கும் அகுதே துணை என்று சொல்கின்ற பொழுது அந்த வழியில் செல்லாமல் இருக்க அதுவே துணை என்றும் பொருள் கொள்ள வேண்டும். அதுபோல் நாம் இந்த குறளிலே மரத்திற்கு பாவம் செய்யாமல் இருப்பதற்கு அன்பு துணை என்று பொருள் கொள்ள வேண்டும்.
இந்த பின்னணியை வைத்துக்கொண்டு முதல் ஆழ்வார்களின் இரண்டு பாசுரங்களை பார்க்கலாம். பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் ஏறக்குறைய ஒரே வார்த்தைகளில் கொஞ்சம் மாறுபட்ட கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். பொய்கை ஆழ்வார் பாசுரத்தை பார்ப்போம். அவர் சொல்கிறார், வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியா நடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. இந்த உலகம் பெரிய அகல் விளக்காக எண்ணினேன். இந்த உலகத்தை, உலகில் உள்ள கடல் நீரை எல்லாம் அந்த அகல் விளக்கில் இருக்கும் நெய்யாக எண்ணெயாக நினைத்தேன். அந்த கடலில் உதிக்கும் வெப்பம் மிகுந்த சூரியனை நெருப்பாக நினைத்து நான் ஒரு விளக்கை ஏற்றினேன். சிறந்த ஒளி நிறைந்த சக்கரத்தினை கையில் ஏந்திய திருமாலின் திருவடியில் இந்த சொல் மாலையை, இந்த பாடல்களை சூட்டி வணங்கினேன். என்னுடைய துன்பக்கடல் நீங்குவதற்கு அவன் அருளை வேண்டுகிறேன். அருமையான பாசுரம். இதற்கு போட்டியாக இன்னொரு ஆழ்வார் பாசுரம் எழுதினார். இந்த போட்டியை பார்த்ததும் எனக்கு திருவிளையாடல் படக்கதை நினைவுக்கு வருகிறது. கணேசனும் முருகனும் ஆகிய இரண்டு பிள்ளைகளில் யாருக்கு ஞானப்பழத்தை கொடுப்பது என்று பிரச்சனையை தீர்க்க சிவபெருமானும் பார்வதியும் ஒரு போட்டி நடத்துகிறார்கள். உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் ஞானப்பழம் என்று போட்டி தீர்மானிக்கப்படுகிறது. முருகன் உடனே மயிலில் மேல் ஏறி உலகம் சுற்ற கிளம்பிவிட்டார். முருகன் சென்றவுடன் விநாயகர் தன் தந்தையிடம் அப்பாவியாக கேட்டார், அப்பா, உலகம் என்றால் என்ன, அம்மையப்பர் என்றால் என்ன? இரண்டும் ஒன்றுதான் என்ற பதில் வருகிறது. தாயும் தந்தையும் ஈஸ்வரன் ஈஸ்வரியாக இருந்தால் இந்த பதில் மிகவும் சரி. விநாயகர் உடனே சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வலம் வந்து போட்டியில் வென்று பழத்தை வாங்கிக் கொள்கிறார். அதுபோல் இங்கே பொய்கை ஆழ்வாருக்கும் அடுத்து வந்த பூதத்தாழ்வாருக்கும் ஒரு போட்டி. ஆனால் இது ஞான பழத்திற்கல்ல, இறைவனின் அன்பை விளக்குவதில் ஏற்பட்ட ஒரு இனிய போட்டி. பொய்கை ஆழ்வார் இறைவனுடைய படைப்பின் பிரம்மாண்டத்தை சொன்னார். இந்த உலகத்தையே அகலாக, கடல் நீரை நெய்யாக, சூரியனை நெருப்பாக வைத்து விளக்கேற்றினேன் என்றார். பொய்கை ஆழ்வார் படைப்பின் பிரம்மாண்டத்தை சொன்னார் என்றால் பூதத்தாழ்வார் படைத்தவனின் பிரம்மாண்டத்தை சொன்னார். அன்பு என்றால் என்ன, படைத்தவன் என்றால் என்ன, இரண்டும் ஒன்றுதானே. ஆகவே அன்பின் பிரம்மாண்டத்தை சொன்னார் பூதத்தாழ்வார். அவர் சொல்கிறார், அன்பே தகழியா ஆர்வமே நெய்யா இன்புருகு சிந்தை இடுதிரியாய் என்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். அன்பை அகலாகவும் எம்பெருமானை காண வேண்டும் என்ற என்னுடைய ஆர்வத்தை நெய்யாகவும் உருகுகின்ற என் சிந்தையை திரியாகவும் கொண்டு என் எலும்பெல்லாம் அவன் அன்பிலே உருகி நிற்க எம்பெருமானுக்கு ஞானச்சுடர் விளக்கேற்றினேன்.
பாடலை முடித்துவிட்டு இந்த பாடலை எழுதியது நான் தான் என்று கையெழுத்து போட வேண்டும் அல்லவா? இனிஷியலோடு சேர்த்து எஸ் பூதத்தாழ்வார் என்று போடவில்லை. அவர் சொல்லுகிறார், தன் தொழிலை சொல்லுகிறார், பெயரை சொல்லாமல். ஞான தமிழ் புரிந்த நான் என்று சொல்கிறார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யா இன்புரு சிந்தை இடுதிரியா என்புருகி ஞானச்சுடர் வழக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான். வள்ளுவர் சொல்லிவிட்டார், அன்புதான் அனைத்தும் என்று. ஆழ்வார் சொல்லிவிட்டார், ஞான விளக்கையும் அந்த ஞானேஸ்வரனையும் தாங்கி நிற்பதே அந்த அன்புதான் என்றும், அந்த அன்பு எனும் மகள்தான் அனைத்தையும் தாங்கி நிற்கிறது என்று சொல்லிவிட்டார். இனிமேலும் அன்பு காட்ட நாம் மீனம் மேஷம் பார்த்து கொண்டிருக்கலாமா? இன்றே அந்த தொழிலை தொடங்குவோம்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.